Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்கன் வச்சு தான் பண்ண போகிறோம் ஒரு ரெசிபி. இது வந்து என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மிளகு வறுவல். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி சும்மா ட்ரை ரோஸ்ட் நம்ம வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் போட்டு நல்லா வறுத்துட்டு அதை மட்டும்தான் அந்த பவுடரை மட்டும்தான் அதில் நம்ம வந்து போட போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு வறுத்து போட்டதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு போன்லெஸ் சிக்கனாக தான் எடுத்திருக்கேன். ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து போனோடி போடுறதா இருந்தால் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வத்தல் பொடி. வத்தல் பொடி ரொம்ப வந்து போடக்கூடாது, அதுக்காக தான். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சை பழத்துலேருந்து கொஞ்சமாக ஜூஸ் மட்டும் ஊற்றிடுங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மசாலா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி போட்டுவிடுங்க ஃபஸ்ட்டு. இது போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன ஜீரகம், அதை போட்டுக்கிடலாம். நம்ம வந்து மசாலா எல்லாமே ஒன்றா தான் சேர்த்து போட்டு தான் வறுக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதில் வந்து மிளகு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ மிளகும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுவிடுங்க. இது எல்லாமே போட்டுட்டு அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வந்து சுருங்கி வந்துடும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துடுங்க. கருவேப்பிலையும் நல்லா சுருங்கி நல்லா பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். அந்த டைம் நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைச்சா நல்லா இருக்காது. ஏன்னா வந்து நம்ம வந்து இறைச்சில போட்டு பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் இந்த கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டு. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வத்தல், அதை வந்து ரெண்டாக பிச்சு போட்டுவிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு 20 சின்ன உள்ளி, இதை வந்து பொடியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. உள்ளி வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். இப்போ இந்த உள்ளிக்கு தகுந்தால மட்டும் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இறைச்சியில் நம்ம ஃபஸ்ட்டே வந்து உப்பு போட்டிருப்போம், அதனால தான். இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்த அந்த இறைச்சி அதையும் வந்து இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த இறைச்சி நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் வதங்கியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மசாலா, அந்த மசாலா எல்லாமே இதில் வந்து நம்ம போட்டுக்கிடலாம். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஏன்னா வந்து மசாலா போட்டதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை எல்லாம் கொஞ்சம் போகணும், அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ வந்து எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து மூடி வச்சிடணும். மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த தண்ணி எல்லாமே போய் நல்லா ட்ரை ஆகி சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து மல்லிக்கீரை போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து மல்லிக்கீரை வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, நல்லா வந்து கொஞ்சம் தான் நான் வந்து போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் ரசத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி, புரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.